இப்போ அடுத்தது வந்து மெயினான ஒரு மேட்டருக்கு வந்து வந்திருக்கோம் நம்ம. ரொம்ப ரொம்ப முக்கியமான பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுனுடைய வள பலன்களை தீர்மானிப்பது யார் அப்படின்னு பார்க்கும்போது நித்திய நாம யோகங்கள் தான் வந்து தீர்மானிக்குது. நாம யோகத்திலிருந்து வரக்கூடிய ரெண்டு விஷயங்கள், ஒன்று வந்து யோகி, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அவயோகம். இந்த அவயோகம் என்பது முன்னோர்கள் செய்த பாவத்தால், உங்களுடைய முன்னோர்கள் செய்த பாவத்தால் வரக்கூடிய ஒரு தோஷம். இந்த அவயோகம் என்பது என்ன பண்ணும் அப்படின்னா, நம்மளுடைய வாழ்க்கையில சூறாவளி மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பெரிய ஒரு விதையெல்லாம் வந்து காட்டிட்டு போயிடும். நம்மளால வந்து எழுந்திரிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு கடுமையான பாதிப்புகளை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த இருபத்தி ஏழு நாம யோகத்துல யாருக்கு இந்த பாதிப்புகள் வந்து, ஒவ்வொரு நாம யோகத்தில் பிறந்தவர்களுக்கும் சில நன்மைகளும் வந்திருக்கு, தீமைகளும் இருக்கு. அதை நம்ம வந்து ஃபுல் டீட்டெயிலாக நம்ம வந்து இதுல வந்து தெரிஞ்சுக்குவோம் நம்ம, சரிங்களா? அதுக்கு முதல்ல முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா, என்னென்ன நாம யோகங்கள் இருக்கு அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கணும் நம்ம. ஓகேவா? என்னென்ன நாம யோகங்கள் இருக்கு அப்படின்னு எழுதி போட்டேன் லைனா.
ஓகேங்க ஓகேங்க குருஜி, நம்ம லைன் எழுதி போட்டுருவோம் குருஜி.
ஆ
ஓகே, மொத்தம் இருபத்தி ஏழு நாமயோகங்கள் இருக்குங்க. எல்லோருக்கும் வந்து நம்ம இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருப்பது தெரியும். அதே போல நாமயோகங்களும் நமக்கு வந்து இருபத்தி ஏழு நாமயோகங்கள் இருக்கு. அது என்னென்ன இருக்குன்னு நம்ம வரிசையா நம்ம வந்து போர்டில் எழுதி போடுறோம், நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
அதை வச்சு கரெக்டாக தான் வச்சு. ஆ இப்போ கட் பண்ணி போட்டாச்சா?
போட்டு வச்சுங்க குருஜி, கட் பண்ணி.
ஆ ரைட். இது தனித்தனியாக கூட நம்ம எழுதலாம். ஆ சரி.
ஆ ஓகேங்க குருஜி, தனித்தனியாக எழுதிடுவாங்க குருஜி.
ஆ ரைட். ஆ இல்லை இல்லை ஆ
விஸ்கம் கண்டம் பாருங்க அப்படி எழுதுவோம்.
எழுது, எழுத்து எழுதி லைனாக எழுது.
ஓகேங்க குருஜி.
மணி ஒம்பது ஆயிடுச்சு, வாயில சொல்லிட்டு போதும், டைம் லேட்டாக இருக்கும்.
ஆ ஆ சரிங்க குருஜி.
லைனாக சொல்லிடு.
ஆ சரிங்க குருஜி, சொல்லிடுறேன்.
ஆ எழுத்து நாம யோகத்தை லைனாக சொல்லு.
ஓகேங்க குருஜி.
ஆ
மொத்தம் இருபத்தி ஏழு நாமயோகங்கள் இருக்கு. நம்ம எழுதி போட்டால் நேரம் வந்து இப்போ அதிகமாகும். அதனால நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து எல்லாருக்கும் நான் வாயில சொல்லிடலான்னு இருக்கேன்.
ஆ
மொத்தம் வந்து இருபத்தி ஏழு நாமயோகங்கள் இருக்கு. விஷ்கம்பம், கண்டம், பரிகம் மூணு நாமயோகங்கள். அப்படி நம்ம செட் செட்டாக சொல்லிடுறோம். அப்பதான் ரொம்ப ரொம்ப நமக்கு ஈஸியாக இருக்கும்.
ஆ ஈஸியாக இருக்கும். கரெக்ட். ஆ ரைட்.
இரண்டாவது வந்து பிரித்தி விருத்தி சிவம், அடுத்தது வந்து ஆயுஷ்மான் துருவம் சித்தம், அடுத்தது வந்து சௌபாக்கியம் வியாகாதம் சாத்தியம், அடுத்தது வந்து சோபனம் அர்சனம் சுபம், அடுத்தது வந்து அதிகண்டம் வஜ்ரம் சுப்பிரம், அடுத்தது ஏழு சுகர்மம் சித்தி பிராமியம், அடுத்தது வந்து திரிதி வீதைபாதம் மகேந்திரம், அடுத்தது வந்து கடைசியாக வந்து சூலம் வரியான் வைதிருதி.
ஆ
இப்படி இருபத்தி ஏழு நாம யோகங்கள் வந்து இருக்குதுங்க. ஜாதகத்துல எப்படி இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் வந்து நீங்க எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியமானது இந்த இருபத்தி ஏழு நாம யோகங்கள்.
இது ஏன் அந்த டீம் டீமாக சொன்னார் அப்படின்னா, விஷ்கம்பம் கண்டம் பரிகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீமாக சொன்னாப்ல.
ஆ குருஜி,
இந்த விஷ்கம்பம் கண்டம் பரிகம் நாமயோகத்தில் பிறந்தவர்களுக்கு கவனிச்சிங்க அப்படின்னா சனின்ற கிரகம் வந்து யோகியா வரும், சந்திரன்ற கிரகம் வந்து அவயோகமாக வரும். ஸோ அதனால தான் அவர் வந்து இந்த மூணுக்கும் ஒரே மாதிரி தான் வரும். ஸோ அதனால தான் அந்த மூணையும் நம்ம வந்து என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு டீமாக நம்ம வந்து எடுத்துக்கிறோம் நம்ம. சரிங்களா?
ஒரு டீம் வந்து நான் உதாரணத்துக்கு எழுதி போட்டிருக்கேன் போர்டில்.
சந்திரன் வந்து அவயோகமாக. ஆ ஆமாம்,
சனி வந்து யோகி, சந்திரன் வந்து அவயோகி வருவார். இதே போல தான் நம்ம எல்லாமே நம்ம எடுத்துக்கணும்.
கரெக்ட். ம் சரி, ரைட். இப்போ முதல்ல இந்த நாமயோகமே எடுத்துக்குவோம்.
ஓகே,
விஷ்கம்பம் கண்டம் பரிகம் நாமயோகத்தில் நீங்கள் பிறந்திருந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுக்கு என்ன பலன் நடக்க போகுது அப்படின்னா, முதல் பாதியில், அதாவது உங்களுக்கு வந்து என்னன்னா ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து உங்களுக்கு வந்து ஜூன் மாதம் வரை எடுத்துக்கோங்களேன். முதல் ஒரு ஆறு மாசத்துல என்ன பலன்கள் நடக்க போகுது அப்படின்னா, திருமண வாழ் வாழ்க்கை என்பது கெட்டு போகுது. இப்போ கல்யாண முயற்சி எடுக்கிறீங்க அப்படின்னா தடைகள் வந்து உருவாகும். ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னா அதுல வந்து பல குழப்பங்கள் பிரச்சனைகள் வந்து ஆக்டிவேட் ஆகும். இந்த விஷ்கம்பம் கண்டம் பரிக நாமயோகத்தில் பிறந்தவர்களுக்கு. இப்போ ஏசி கொஞ்சம் ஆன் பண்ணிக்கலாமா?
ஆன் பண்ணுறோம்.
ஆ அவங்க பண்ணுவாங்க.
ஓகேங்க.
விஷ்கம்பம் கண்டம் பரிகத்தில் பிறந்தவர்களுக்கு திருமண வாழ்க்கையில் பாதிப்புகள் என்பது உருவாகுது அப்படின்னு எடுத்துக்கலாம். சரி, இதை வந்து நம்ம வந்து சரி பண்றதுக்கு என்ன வழிமுறைகள், இதை சரி பண்றதுக்கு நாங்கள் என்ன சார் பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, பெஸ்ட்டு சிம்பிளான ஒரு வழிமுறைகள் வந்து கொடுக்குறேன். மகாலட்சுமி வழிபாட்டை வந்து பூஸ்ட் பண்ணும்போது இந்த பாதிப்புகள் வந்து சரியாக ஆரம்பிக்கும். மகாலட்சுமி வழிபாட்டை பூஸ்ட் பண்ணா என்ன பண்ணலாம் சொல்லுங்க?
நான் மகாலட்சுமி வழிபாடு பூஸ்ட் பண்ணோம் அப்படின்னா நம்ம முக்கியமாக வந்து இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய நம்ம வந்து ஆலயத்துக்கு வந்து சென்று வழி வழிபடலாம்.
ஆ
அங்கே ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய ஆலயத்துக்கு சென்று நீங்கள் வழிபடும் பொழுது நிச்சயமாக இந்த திருமண வாழ்வில் இருக்கக்கூடிய தடைகள் வந்து கண்டிப்பாக வந்து விலகி சரியாகும்.
ஆ
அதை வந்து நீங்கள் என்னைக்கு எடுக்கணும் அப்படின்றது தான் ரொம்ப முக்கியமான விஷயம் சொல்லிடுறேன் குருஜி.
ம்
நம்ம தைத்துளை கரணம் நடைமுறையில் இருக்கும்போது வந்து எடுக்கணும்.
வெள்ளிக்கிழமையில எடுக்கலாம்.
அதே மாதிரி வெள்ளிக்கிழமையில எடுக்கலாம்.
வெள்ளிக்கிழமையில வந்து வெள்ளிக்கிழமையில ஆ ம்
அதே மாதிரி வெள்ளி சுக்கிர ஓரைகள் வந்து நடைமுறையில் இருக்கும் பொழுதும் இந்த வழிபாட்டை வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸ்ரீரங்க வழிபாட்டை நீங்கள் வந்து எடுக்கும் பொழுது நிச்சயமாக வந்து கைமேல் வந்து பலன் கிடைக்குங்க.
Right, okay. அதாவது லட்சுமி நாராயணன், லட்சுமி நரசிம்மர், லட்சுமி ஐயங்கிரிவர், அஷ்டலட்சுமிகள் வந்து இருக்காங்க.
ஓகேங்க குருஜி.
ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய ரங்கநாயகி மிகப்பெரிய ஒரு மகாலட்சுமி, தேவூர் மகாலட்சுமி கும்பகோணத்து பக்கத்தில் இருக்கு. ஸோ அது மட்டும் கிடையாது, சுக்கிரபுரீஸ்வரர், சுக்கிரன் சிவனை வழிபட்ட இடங்கள் சுக்கிரபுரீஸ்வரர் அப்படின்ற ஆலயங்கள் வந்து இருக்கு. ஸோ இது எல்லாமே மகாலட்சுமி தொடர்புடைய வழிபாடுகள் தான். சரிங்களா? அப்போ இந்த விஷ்கம்ப கண்டம் பரிகத்தில் பிறந்தவர்கள் ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி ஆறு இருபத்தி ஆறு ஒன்றாம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் முடியும் வரை இந்த மாதிரி வழிபாடுகளை வந்து நீங்கள் எடுக்கும்போது திருமண வாழ்வில் இருக்கக்கூடிய தடைகளும் குழப்பங்களும் பிரச்சனைகளும் வந்து சரியாகும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து ஆணைத்தரமாக வந்து புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ரைட். இப்போ அடுத்த ஒரு பலன், இதே விஷ்கம்பம் கண்டம் பரிகத்தில் பிறந்தவர்களுக்கு இது அழிச்சு
ஓகேங்க குருஜி.
இந்த வருஷம் வேற என்ன சார் நல்ல விஷயம் என்ன சார் இருக்கு வேற அப்படின்னாக்க, ஆன்மீகம், கலைகள், அறிவு சார்ந்த விஷயங்களில் அதிக நன்மைகள் வந்து உங்களுக்கு வந்து காத்துட்டு இருக்கு. ஆன்மீகம், அறிவு, கலைகள், முக்தி நிலை, இதெல்லாம் தொடர்புடைய யாராவது ஒரு நபர்கள் அதை தேடி நீங்க வந்து போறீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருடம் முழுவதுமே வந்து மிகப்பெரிய சக்சஸ் வந்து உங்களுக்கு வந்து காத்துட்டு இருக்கு. சரிங்களா?
ஓகே.
இப்போ முக்தி அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? முக்தியை அடையிறதுக்காக நம்ம என்ன பண்ணுவோம்? நல்ல ஒரு குருவை வந்து தேடிட்டு இருப்போம், நம்ம நல்ல ஒரு கலைகளை வந்து தேடிட்டு இருப்போம். அப்போ அந்த விஷ்கம்பம் கண்டம் பரிகத்தில் பிறந்தவர்கள் இந்த வருடத்துல வந்து முயற்சிகள் எடுக்கும்போது அதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் நிச்சயம் வந்து அமையும் அப்படிங்கிறத வந்து பலன்கள். ஆன்மீகத்துல வந்து ஏற்கனவே இருக்கீங்க அப்படின்னா ஆன்மீகத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு புரிதல் என்பது உருவாகும் உங்களுக்கு. உதாரணத்துக்கு ஏதோ ஒரு கலைகளில் வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, மூச்சு பயிற்சி, தியானம், யோகா, அல்லது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இசை, நடனம், நாட்டியம், கலைகள்னா ஏகப்பட்ட கலைகள் இருக்கு இல்லையா? அதில் ஏதாவது ஒரு விஷயத்துல வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்குது. குறிப்பாக வந்து ஜோதிடத்துறை, ஜோதிட கலை அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இதில் வந்து யாருக்காவது இன்ட்ரெஸ்ட் இருந்தது அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் வந்து கம்ப்ளீட் ஆக போறீங்க, முழுமை அடைய போறீங்க அப்படிங்கிறது வந்து உறுதி. ஏன்னா அதற்கு உண்டான கிரக அமைப்புகள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து நடக்குது. ஓகேங்களா?
ஓகே.
அறிவு சார்ந்த விளையாட்டுகள், அறிவு சார்ந்த விளையாட்டுகள்னா நம்ம என்ன சொல்லலாம்? செஸ் போட்டி, கேரம் போர்டு, will அம்பு, ஸோ இந்த மாதிரி அறிவு சார்ந்த விளையாட்டுகள்ல நீங்கள் வந்து தொடர்புல வந்து இருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுக்கும் வந்து திறமைகள் வந்து அதிகமாகி அதெல்லாம் வந்து கம்ப்ளீட் பண்ணுவீங்க. அதில் வந்து இதுக்கு மேலே கற்றுக்கிறதுக்கே ஒன்றும் கிடையாது. அது மாதிரி கம்ப்ளீட்டட், நான் வந்து ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் அடிச்சுட்டு வந்துட்டேன் அந்த அளவுக்கு வந்து ஏசி ஆன் பண்ணியாச்சா?
பண்ணிருச்சு.
அப்படியா? ரைட், இந்த கதவை அடைச்சு ஒரு மாதிரி.
ஓகேங்க.
ஆ ரைட் ரைட் ஓகே. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்லா இருக்கு. இந்த பாசிட்டிவான விஷயங்கள் வந்து விஷ்கம்பம் கண்டம் பரிகம் நாமயோகத்தில் பிறந்தவர்களுக்கு ஆக்டிவேஷன் இருக்குது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. சரி சார் இருக்கு, இதுக்காக நாங்கள் ஏதாவது பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இருக்கு. என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, குறிப்பாக வந்து இந்த முனியப்பன், ஐயனார், கருப்பன் அந்த மாதிரி வழிபாடுகளை வந்து எடுத்தீங்கன்னாவே போதும். சிம்பிளா உங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய காவல் தெய்வங்களுடைய வழிபாடுகளை வந்து எடுக்கும்போது கூட வந்து குலதெய்வ வழிபாடை வந்து இணைச்சிக்கோங்க மறக்காம. ஏன்னா குலதெய்வத்தினுடைய அருள் இல்லாமல் எதுவுமே நமக்கு வந்து நடக்காது. அப்போ குலதெய்வ வழிபாடு ப்ளஸ் வந்து முனியப்பன், ஐயனார், கருப்பன் போன்ற காவல் தெய்வங்களுடைய வழிபாடுகளை எடுக்கும்போது, குறிப்பாக வந்து நாய்களுக்கு உணவளிக்கும் போது நாய்களுக்கு உணவளிக்கும் போது அது நீங்கள் வளர்த்தலாம், திருநாயாக இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். அதுக்கு வந்து உணவளிக்கும் போது இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து கை கூடும். ஓகேவா?
ஓகேங்க குருஜி.
இப்போ அடுத்தது ஒரு பலன்கள் வந்து என்னன்னா, இது கொஞ்சம் டேஞ்சரான பலன்கள் தான், ஒரு மிக மோசமான பலன்கள்னு சொல்லலாம். என்ன அப்படி நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு, இப்போ கிடையாது, ஜனவரியில் கிடையாது, பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு கெட்ட பேர் வருவதற்கு உண்டான வாய்ப்புகள் வந்து உண்டு. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கெட்ட பேர் வந்து காத்துட்ருக்கு. அது உங்களுக்கு வந்து கல்யாணம் நடந்திருக்கலாம் அல்லது கல்யாணம் நடக்காமலும் இருக்கலாம். எதிர்பாளர்களிடம் பழகும் போது கொஞ்சம் ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. டக்குன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கெட்ட பேர் வந்து வந்துடும். ஸோ அதனால் இத்தனை வருஷமாக நீங்கள் வந்து நேர்மையாக இருந்து, ஏன் விஷ்கம்பம் கண்டம் பரிகம் நாமயோகத்தில் பிறந்தவர்களுக்கு சனி வந்து யோகி. சனி யோகியாக இருந்தால் எப்படி இருப்பாங்க? அவன் நேர்மையாக இருப்பாங்க, உண்மையாக நடந்துக்குவாங்க, மனசாட்சியோடு நடந்துக்குவாங்க, நல்ல பேர்லாம் நிறையா எடுத்திருப்பாங்க. அப்படி ஒரு வாழ்க்கையை வந்து வாழ்ந்த உங்களுக்கு இந்த பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு தேவையில்லாத கெட்ட பேர் வந்து காத்துட்ருக்கு. ஸோ அதனால எதிர்பாளர்களிடம் வந்து பழகும் போது கூடுதல் கவனம் என்பது வேணும். அடுத்தது, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இதை அழிச்சிட்டு எழுதி போடு, அப்பப்போ அழிச்சிரு, அழிச்சிட்டு எழுதி போடு.
ஓ சரிங்க குருஜி. சரி, ஓகே
ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் என்ன நடக்குது அப்படின்னா, உங்களை சுற்றி உள்ள பெண்கள் வழியில் மிகப்பெரிய குழப்பங்கள் என்பது காத்துட்டு இருக்கு. அது எதுக்காக வேணாலும் இருக்கலாம். உங்ககிட்ட நல்லா பேசுவாங்க, நீங்க நடந்த பிறகு உங்களை பத்தி புறம் பேசுவாங்க அப்படின்னு எடுத்துக்குவாங்க. கோழி மூட்டுவாங்க, புறம் பேசுவாங்க, குறை சொல்லுவாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். உங்களை சுற்றி உள்ள பெண்கள் வழியில நிறைய பெரிய குழப்பங்கள் வந்து காத்துட்டு இருக்கு. ஓகேவா? குறிப்பா வந்து காதலர்களுக்கு ஆப்பு தான், காதல் முறிவு என்பது காட்டுது. அதனால வந்து கொஞ்சம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. இந்த இஎம்ஐல வந்து யார் யாரெல்லாம் மாட்டிட்டு இருக்கிறீங்களோ, அதாவது காரு, வீடு அப்படின்னு வந்து பர்சனல் லோனு அந்த மாதிரிலாம் யாரெல்லாம் போட்டுட்டு இருக்கீங்களோ அவர்களுக்கெல்லாம் கடுமையான பாதிப்பு என்பது காட்டுது. இஎம்ஐனால மிகப்பெரிய தொல்லை என்பது உருவாகுது. குறிப்பாக வந்து பணம் கட்டுறீங்க அப்படின்னா அதுக்கு உண்டான ரசீது அதெல்லாம் வந்து பத்திரமா வச்சுக்கணும். அதெல்லாம் வந்து தொலைஞ்சிரும். அதன் வழியிலே வந்து பிரச்சனைகள் வந்து நிறைய காட்டுது உங்களுக்கு. சரியா? இப்போ இதை சரி பண்ணுறதுக்கு நாங்கள் என்ன சார் பண்ணணும் அப்படின்னு ஒரு முதல் ரூலே வந்து என்னன்னா, யார்கிட்டையுமே வந்து தயவுசெய்து வந்து கை கொடுத்து பேசாதீங்க. ஷேக் பண்ணுவோம் இல்லையா, கை கொடுத்து வந்து பேச வேணாம். அதுதான் வந்து முக்கியமான ரூல். யாரையும் வந்து தொட்டு பேசாதீங்க. அடுத்தது ரெண்டாவது என்ன பண்ணணும் அப்படின்னாக்க, பெண் எருமைகளுக்கு உணவு கொடுத்து ரெகுலராக கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த தோஷம் வந்து நிவர்த்தி அடையும். பெண் எருமைகளுக்கு வந்து உணவு கொடுக்கலாம். ஓகேவா?
ஓகே குருஜி.
பெண் எருமைகளுக்கு வந்து உணவு கொடுக்கும்போது அந்த தோஷம் வந்து நிவர்த்தி அடையும். சரி, இதுக்கு ஏதாவது பரிகாரம் ஏதாவது கோவில்கள் ஏதாவது இருக்கா சார் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, பூசத்துக்கு உண்டான கோவில் கொடுக்குறேன்.
ஓகே குருஜி,
பூசத்துக்கு என்ன கோவில் எழுதி வச்சிருக்கேன்?
எழுதி வச்சிருக்கேன்.
ஆ,
பரிதிலியப்பர்.
பரிதியப்பர்.
ஆமாங்க குருஜி.
பரிதி நியமம் பரிதியப்பர்.
ஓகே குருஜி. நம்ம தஞ்சாவூர் பக்கம் இருக்கக்கூடிய பரிதிலியப்பர் தாங்க.
பூசம் வந்து எழுத தேவையில்லை. நீங்க இந்த பிரச்சனைக்கு உண்டான தீர்வு அவ்வளவுதான்.
ஓகேங்க, ஓகே குருஜி.
பரிதியப்பர் கோவில், பரிதி நியமம் அப்படின்ற ஊரில் இருக்கக்கூடிய பரிதியப்பர். அவரை போயிட்டு நீங்கள் எப்போ தரிசனம் பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா சனிக்கிழமையில போயிட்டு தரிசனம் பண்ணுங்க. அந்த கோவிலில் நீங்கள் செய்ய வேண்டியது வந்து நல்லெண்ணெய் தீபம் தான், வேற எந்த தீபமும் போடாதீங்க. ஒரிஜினல் நல்லெண்ணெயில் தீபம் போட்டு தேங்காய் பழம் உடைச்சு அர்ச்சனை பண்ணும்போது அந்த தோஷம் வந்து நிவர்த்தி அடையும். ரெண்டாவது நான் என்ன சொல்லியிருக்கேன், யாரையும் தொட்டு பேசாதீங்க, கை கொடுத்து பேசாதீங்கன்னு சொல்லியிருக்கேன். தேடு வந்து என்ன அப்படின்னாக்கா பெண் எருமைக்கு வந்து உணவு கொடுங்கன்னு சொல்லியிருக்கேன். ஓகேவா? அப்போ இந்த விஷ்கம்பம், கண்டம், பரிகம், நாமயோகத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டான இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு உண்டான பலன்கள் என்ன, யாருக்கெல்லாம் என்ன நல்லது இருக்குது, யாருக்கு என்ன கெடுதல் இருக்குது, அதுக்கு உண்டான பரிகாரங்கள் என்ன, வாழ்வியல் பரிகாரங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து விளக்கமாக வந்து பார்த்தாச்சு.
ஓகே
இப்போ அடுத்த நாமயோகத்துக்கு போயிடலாம். வீடியோ கட் பண்ணி போட்டுடலாம்.
ஓகே ஆ கட் பண்ணி போடுறேன்.